Rajini சார் பண்ணது அவ்வளோ கேட்கலாம் உங்களுக்கு. நீங்கள் எப்பயுமே அந்த
நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை பற்றி நடிகர் விஜய் சேதுபதி வந்து சமீபத்திய ஒரு பேட்டியில் பேசியிருக்காரு. அப்படி பேசும்போது அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தலைவர் வந்து ஒவ்வொரு படத்துலையும் அவர் வந்து ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயம் பண்ணிகிட்டே தான் இருப்பார். அதனால தான் அவரால் சினிமாவில் ஐம்பது வருஷமாக தாக்கு பிடிக்க முடியுது. தாக்கு பிடிக்கிறதெல்லாம் தாண்டி நம்பர் ஒன்னாக ஒரு உச்சத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அதற்காக அவர் ஒவ்வொரு படத்துலையும் மெனக்கெட்டுட்டு தான் இருக்கார் அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி பேசியிருந்தார். அதற்கு எடுத்துக்காட்டாக சில படங்களையும் அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக சொல்லணுன்னா அந்த கை கொடுக்கும் கை படத்தில் வந்து தலைவர் அந்த பாத்திரங்கழுவுற மாதிரி ஒரு காட்சியில் நடிச்சிருப்பாங்க. தலைவர் என்ன பண்ணாலுமே ஸ்டைலாக இருக்கும். தலைவர் பாத்திரம் கழுவுறதை கூட பயங்கர ஸ்டைலாக தான் பண்ணியிருப்பாங்க. அப்படி கையில் பாத்திரத்தை அப்படி சுற்றி விட்டு கழுவுற மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் யாரும் யோசிக்க முடியுமா அப்படின்னு கூட தெரியல. ஒரு பாத்திரம் கழுவுற காட்சி அப்படின்னு டைரக்டர் சொன்னார்னா அதில் என்ன ஸ்டைல் பண்ண முடியும் அப்படின்னு தலைவர் வந்து அந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க.
கை கொடுக்கும் கையில் பாத்திரத்தை கழுவி கரெக்டாக அந்த பக்கெட்டில் போடுவார். அப்போ இன்னும் கேட்டால் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் தான். ஏன்னா கடைசி பாத்திரம் வரைக்கும் அது கரெக்டாக போய் உட்காரும். ஃபிலிம் வேறு, டிஜிட்டல் கிடையாது. ஸோ நீங்கள் நிறைய டேக் போக முடியுமான்னு தெரியல.
அதெல்லாம் தாண்டியும் அவர் வந்து அந்த ஸ்டைலை அந்த படத்தில் புகுத்தியிருக்காருன்னா அது அவரோட திறமை அப்படின்னு விஜய் சேதுபதி பேசியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் தம்பிக்கு எந்த ஒரு படத்தில் துணி துவைப்பார்ல, அதுவும் ஒரு ஸ்டைலாக பண்ணுவார். அதையும் விஜய் சேதுபதி வந்து குறிப்பிட்டிருந்தார்.
நம்பிக்கை இந்த உள்ள துணி துணி துவைக்கிற இது இப்படி இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு அவர் ஆல்மோஸ்ட் எல்லா படங்களையும் அவர் ஏதோ ஒன்று இந்த மாதிரி ஏதோ ஒன்றத்தை பண்ணிகிட்டே இருக்காரு.